வணக்கம். ஒரு காலத்தில் சுதந்திரம் அடைவதற்கு முன்பும் அடைந்த பிறகும் எழுத்து பிரதி தான், கையெழுத்து பிரதி தான் பத்திரிகையாக அந்த நாட்டில் நடந்துருந்துச்சு. அதன் பிறகு காலம் போக போக அச்சு ஊடகம் வந்துச்சு, பிரிண்ட் மீடியா. அப்படியே காலம் மாற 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 எலக்ட்ரானிக் மீடியா, டிவி வந்துச்சு. அதன் பிறகு இப்போ டிஜிட்டல் வேர்ல்டு அப்படிங்கிறாங்க. வந்து வந்து அந்த ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒன்று ஒன்று அப்படி அப்படியே அப்படி அப்படியே சரிஞ்சுக்கினே வருது. ஆனாலும் எந்த ஃபீல்டு உங்களுக்கு இறக்கமாக இருந்தாலும் அந்த பிரிண்ட் மீடியா இருக்கு இல்லையா, அச்சு ஊடகம், பத்திரிகை, அந்த பத்திரிகையை எப்போவுமே அழிக்க முடியாது. அழிவதற்கு வாய்ப்பே கிடையாது. எவ்வளோ அட்வான்ஸ்ட் வந்தாலும் முடியாது. ஏன்னா இப்போ ஒரு டிவியில் ஒரு செய்தி வருது, இல்லை உங்களுக்கு எதிரான ஒரு செய்தி வருது, இப்போ அதனால் அதை வச்சு நீங்கள் கேஸ் போடணும் அப்படின்னும் பொழுது நீங்கள் அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் இருக்குதான்னு கேட்பாங்க, கோர்ட்டில், போலீஸில் கேட்பாங்க. நம்ம அதுக்கு நாயா பேயா அலையணும். இல்லைனா கோர்ட்லேயோ கவர்மெண்ட்லேயோ கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து அங்கேருந்து பர்மிஷன் வாங்கி எடுக்கணும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் பிரிண்ட் மீடியா அப்படிங்கிறது கையில் வச்சுக்கலாம். நம்ம எந்த காலத்து பேப்பரையும் வச்சுக்கலாம். இதை பாருங்கள், என்னை பற்றி தவறான செய்தி போட்டிருக்காங்க, இதை பாருங்கள் வழக்கு போடுறேன், என்னை பற்றி அற்புதமான செய்தி போட்டிருக்காங்க பாருங்கள், 40 வருஷத்துக்கு முன்னாலேயே போட்டாங்க பாருங்கள் அப்படின்றத காட்டலாம். அவ்வளோ ஆதாரங்கள், அவ்வளோ அற்புதங்கள் அந்த அச்சு ஊடகத்தில் இருக்குது, மீடியாவில் கிடையாது. நீங்கள் வேணால் சிடி போட்டு பென்ட்ரைவ் போட்டு வச்சுக்கலாம். அதான் காலம் மாற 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 உங்களுக்கு அந்த டிஜிட்டல் வேர்ல்டு, அப்புறம் அதுக்கு மேலே என்னென்னவோ வரும். ஆனால் இந்த எழுத்து மூலமாக இருக்கிற பத்திரிகையை அழிக்கவே முடியாது. இன்றைக்கி நம்ம வந்து மெயிலில் போட்டுருங்க அப்படிங்கிறோம், ஹார்ட் டிஸ்கில் போட்டுருங்க அப்படிங்கிறோம், பென்ட்ரைவில் காப்பி பண்ணி கொடுத்துருங்க அப்படிங்கிறோம், அப்படியே டெலகிராமில் அனுப்பிச்சிருங்க அப்படின்றோம். அதுக்கு அடுத்தடுத்து காலகட்டம் எப்படி வரப்போதோ, ஃபோனு ஊதனா வந்துருங்க அப்படின்னு கூட வரும். நீங்கள் அப்படி பார்த்தீங்களாலுமே உங்கள் செய்தி உங்களுக்கு வந்துருங்க அப்படின்னு கூட டெக்னாலஜி வளரும். ஆனால் அது எதுவும் ஆதாரமாக எடுத்துக்க முடியாதுல்ல. எழுத்து வடிவத்தில் இருக்கிறது தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஆனால் இன்று எழுத்து வடிவத்தில் இருக்கின்ற பத்திரிகையாளர்கள் படும் பசியோடும் கொடுமையாகவும் வறுமையிலையும் பசியிலையும் பஞ்சத்திலையும் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அடுத்தவங்கிட்ட போய் ஒரு வேளை சோறு வாங்கி சாப்பிட முடியல, ஒரு கிளாஸ் தண்ணி வாங்கி கொடுக்க முடியல. அதாவது நேர்மையாக ரோஷம் உள்ளவர்கள் இன்னைக்கு பசியும் பட்டினியுமா அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவங்கள பார்க்கறதுக்கு ஒரு ஆளுக்கும் ஒரு யாருக்கும் நாதி கிடையாது.
நான் வந்து தரம் தாழ்ந்து பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. கொத்தனார், கல் எடுத்து வைக்கிறவன், மண் எடுத்து கொட்டுறவன், அவங்களுக்கு இருக்குது. ஒன்றுன்னு 1000 பேர் வந்து நிற்கிறான். ஆனால் பத்திரிகையாளருக்கு அப்படி கிடையாது. ஆனால் 1000 சங்கம் இருக்கும் பத்திரிகையாளர்களுக்கு. எவனும் வரமாட்டான், அவன் வீட்டை பார்த்துன்னு போவான். ஏன்னா அவன் பழுப்பு அன்னன்னைக்கு கட்டிங் போட்டுன்னு போகுது இல்லை. அதனால் என்னதான் இருந்தாலும் அரசு அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த டாப் லெவலில் இருக்கிற பத்திரிகை தான் மரியாதை கொடுக்குறாங்க. அதுவும் பிரிண்ட் ஆகி வர்றது தான், இதுவும் பிரிண்ட் ஆகி வர்றது தான். மாத இதழ், வார இதழ், ஒரு நாள் ரெண்டு நாள் டிலே ஆச்சுன்னா அதெல்லாம் அவன் பத்திரிகையில் அங்கே எட்டுனா கூடாது, கிளம்பு. பிஆர்ஓ சொல்கிறது, டிஸ்ட்ரிக்ட் பிஆர்ஓ. இவர் இன்னும் பெரிய மிட்டா மிராஸ்தார் மாதிரியும் பஸ் பாஸை பிடிங்கிறது. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் பிஆர்ஓ எல்லாம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்குது. எல்லாம் கோடிக்கணக்கில் லஞ்சம் கொடுத்துட்டு ஏபிஆர்ஓ வந்து போஸ்டிங் வந்துட்டு ஒவ்வொரு ஆட்சியிலையும், திமுக ஆட்சியாக இருக்கட்டும், அது அண்ணா திமுக ஆட்சியாக இருக்கட்டும், ஏபிஆர்ஓவுக்கு 2 கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்துட்டா ஏபிஆர்ஓ வந்துடுவான். அவன் என்ன பண்ணுவான், கொஞ்ச நாள் பொறுத்து அவன் இவன் பேச நினைக்காதீங்க, தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா அந்த மாதிரி பத்திரிகையாளர்கள் நடத்தப்படுகின்றார்கள். திருடனுக்கு தேள் கொட்டினா யாருக்கிட்ட சொல்லுவான்? அந்த மாதிரி பத்திரிகையாளர்கள் அவமானப்பட்டு வெட்கி தலை குனிந்து யாருக்கிட்ட போய் சொல்கிறதுன்னு மூலையில் உட்காந்து அழுதுன்னு இருக்கான் ஒவ்வொரு பத்திரிகையாளனும். ஆனால் பெரிய லெவலில் இருக்கிற பத்திரிகையாளன் தான் இந்த கவர்மெண்ட் நடத்துது, மரியாதையாக நடத்துது. அந்த ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற பிஆர்ஓ அவங்கள கூப்பிட்டு தான் நியூஸ் கொடுக்குது. சின்ன பத்திரிகையாளர் மரியாதையே கிடையாது. அவங்களுக்கு தான் லட்சக்கணக்கில் விளம்பரம் கொடுக்குறான் கவர்மெண்ட்டு. சின்ன பத்திரிகையாளர் நீ போய, நீ பத்திரிகையாளர். ஆனால் அந்த சின்ன பத்திரிகையில் தான் உண்மையான செய்தியும் நேர்மையான செய்தியும் அயோக்கியர்களை முகத்திரையை கிழிக்கின்ற செய்தியும் அந்த சின்ன பத்திரிகையில் தான் வருது. பெரிய பத்திரிகைலாம் வரல. பெரிய பத்திரிகை வெண்சாமரம் வீசுகிறது. ஒவ்வொருவருக்கும் வெண்சாமரம் வீசி லட்சக்கணக்கில் விளம்பரம் வாங்கிக்கின்னு மஞ்சா குளிச்சுன்னு இருக்கிறானுங்க ஒவ்வொருத்தனும். ஆனால் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு சின்ன பத்திரிகை உடல் உழைச்சி தன்மானத்துக்காக, இந்த மக்களுக்காக, சமூகத்துக்காக உருண்டு பிறண்டு எட்டுன்னு வரான். ஒரு 1000 பத்திரிகை எட்டுன்னு வரத்துக்குள்ளே அவன் உயிர் போய் திரும்பி வரும் ஒவ்வொரு பத்திரிகையாளர்களுக்கும். அதில் சில பேர் இருக்கிறான் கட்டிங் வாங்கிக்கின்னு மிரட்டின்னு ஓட்டின்னு பிளாக்மெயில் பண்ணின்னு அது ஒரு கும்பல் இருக்குது. இவங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் நேர்மையாக இருக்கிறான் பாருங்க, யார்கிட்டையும் கை கட்டி பார்க்காம ஒரு டீ எதிர்பார்க்காம தொழிலையே தெய்வமாக நினச்சி பண்ணுறான் பாருங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த சமூகத்தில் அங்கீகாரமே கிடையாது, யாரும் மதிக்கிறது கிடையாது. ஆனால் இவங்க அதை கவனிக்கிறதில்ல, அதை தொடச்சி போட்டு வந்துடுறாங்க. ஏன்னா மானம் உள்ளவன் ரோஷம் உள்ளவன் என்ன பண்ணுவான் சொல்லுங்கள்? இந்த பிஆர்ஓ என்ன பண்ணுறது? இந்த பெரிய பெரிய பத்திரிகாரங்கள்லாம் பிஆர்ஓகளுக்கு போய் விளக்கு பிடிக்கிறது, அந்த பிஆர்ஓ கொடுக்குற நியூஸை போடுறது. அதாவது தேர்தல் சட்டம் அமலில் இருக்கும் பொழுது அரசாங்கத்தை பாராட்டி செய்தி போடுறது, அது கூட அந்த புரோட்டோகால் கூட தெரியல அந்த பிஆர்ஓக்கு. எந்த செய்தியை போடணும் எந்த செய்தியை போடக்கூடாது அது தேர்தல் கமிஷனும் பார்க்கறது கிடையாது. பெரிய பத்திரிகையாச்சே. சின்ன பத்திரிக்கைக்காரனா மிரட்டுறது, இன்றைக்கி பேப்பரே வரல, ஆமாம் வராது தான், போஸ்ட்டில் வரும் அவங்களுக்கு, அவங்களும் ஃப்ளைட்டில் வந்து இறங்கும். சின்ன பத்திரிகையாரும் போஸ்ட்டில் வரணும், இன்றைக்கி வர செய்தி நாளைக்கு வரும், இன்றைக்கி பேப்பரை பிரிண்ட் ஆகிற பேப்பர் நாளைக்கு வரும். அவங்களுக்கு மிரட்டுறது, அவங்களுக்கு அவங்களாம் செய்தி கிடையாது கிளம்பு. ஆனால் மனுஷனாகவே மதிக்கிறது இல்லை. செய்கிறதெல்லாம் அயோக்கியத்தனம். பெரிய பெரிய பத்திரிகைகளுக்கு இவங்க வால் பிடிக்கிறது, இதெல்லாம் யார் கேட்கறது? ஒழுங்கான செய்தியை சின்ன பத்திரிகையாளர் கொடுக்கறதில்ல, சின்ன பத்திரிகையாளர் பத்திரிகையாளர்களும் மதிக்கிறது இல்லை, பஸ் பாஸை பிடிக்கிறது. ஒவ்வொரு பிஆர்ஓவும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கிற பிஆர்ஓ செய்கிற அட்டூழி அட்டகாசம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தான் தோன்றித்தனமாக மாவட்டமே நம்ம கையில் தான் இருக்கின்ற இருமாப்பில் இருக்கிறீங்க ஒவ்வொரு ஏபிஆர்ஓவும் பிஆர்ஓவும். என்ன அரசாங்கம் நம்ம கையில் இருக்குது, பெரிய பத்திரிகை நம்ம கையில் இருந்து ஓட ஓட துண்டைக்கானம் துணிக்கான ஓட விட்டாங்கன்னா பெரிய பத்திரிகைலாம் உங்ககிட்ட வரமாட்டாங்க, ஞாபகம் வச்சுங்க, புரியுதுங்களா? கையை அப்படி தூக்குனாங்கன்னா ஒருத்தனை ஓங்கட இருக்க மாட்டான் தம்பி. பிஆர்ஓ திரும்பி பார்த்தா ஒருத்தன் இருக்க மாட்டான். அந்த மாதிரி ரோஷம் உள்ளவ வலிமை மிக்கவன் சின்ன பத்திரிகையில் இருக்கிறான். நல்லா டீ குடிச்சிட்டு கலெக்டர் ஆஃபீஸில் கொடுக்குற சுண்டலையும் வடையும் சாப்பிட்டுட்டு செய்தி போடுறானுங்க. அவனுங்க தான் செய்தியாளர். அது ஒரு செய்தியா? ஆனால் சின்ன பத்திரிக்கையாரன் நாடு முழுக்க போய் எங்கெங்கே என்னென்ன அயோக்கியத்தை நடக்குது, எவ்வளோ அவலங்கள் நடக்குது எடுத்துன்னு தோல் உரிச்சு காட்டுறான். ஆனால் அவனுக்கு இந்த நாட்டில் மரியாதை இல்லை, சமூகம் மதிக்கிறது இல்லை, அரசாங்கங்களுக்கு அவங்களுக்குரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கறது இல்லை. என்ன குறைஞ்சி போச்சு உங்களுக்கு? அந்த சின்ன பத்திரிகையாரெல்லாம் கூப்பிட்டு ஒரு விளம்பரம் கொடுங்க, என்ன குறைஞ்சி போச்சு? கோடி கோடியாக கொள்ளை அடிக்கிறீங்களே சொல்லுங்கள். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் அதிகாரிகளும் அமைச்சர்களும் பல ஆயிரம் கோடிகள் கொள்ளை அடிக்கிறீங்களே. அந்த சின்ன பத்திரிகைகளுக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு விளம்பரம், மாதத்துக்கு ஒரு விளம்பரம் கொடுங்களேன், உங்கள் குடும்பம் அழிஞ்சா போயிடும். ஆ சொல்லுங்கள். உங்கள் மனைவி கழுத்தில் இந்த தாலி அறுத்தா கொடுக்க சொல்கிறோம்? கிடையாது. அரசாங்கத்தில் நாம்ஸ் இருக்குது, இவ்வளோ பணம் இருக்குது. சின்ன பத்திரிகைலாம் கிடையாது, அவன் பத்திரிகைலாம் கிடையாது. சின்ன பத்திரிகைகள்லாம் அப்போ அதை பதிவு படுத்தாதீங்க, அப்போ பதிவு பண்ணாதீங்க. Register of newspaper for India டெல்லியில் இருக்கிறவங்க சின்ன பத்திரிக்கை உனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிவிடுங்க. முன்கூட்டியே அவன் சொத்து விவகாரம்லாம் கேளுங்க. என்னங்க இதெல்லாம், என்ன அநியாயங்க, மரியாதை இல்லை. நான்காவது தூண் பத்திரிகை அழிவு போய் கிடக்குது. ஜால்ரா அடிக்கிறவன், வெண்சாமரம் வீசுகிறவன், இவங்க சொல்கிற செய்தியை போடுறவன் அவன் தான் பத்திரிகைக்காரன். சொல்கிறத செஞ்சு காப்பிரைட் காப்பி பேஸ்ட் பண்ணுறான், அவன் ஒரு பத்திரிக்கைக்காரனா? களத்தில் இறங்கி வேலை பார்க்கணும், அவன் தான் பத்திரிக்கைக்காரன். அவன் யார்? சாதாரண பத்திரிக்கைக்காரன் தான் இருக்கிறான். அவன் கையில் ஒன்றுமே கிடையாது, ஒரே ஒரு பேனா, ஒரு நோட் புக், அவ்வளோதான்.
கஷ்டப்பட்டு அங்கே எங்கே இஎம்ஐயில் கட்டி ஒரு செல்ஃபோன் வாங்கி வச்சுருப்பாங்க. இவ்வளோ தான் அவங்களுடைய சொத்து. இந்த பிஆர் உங்களுக்கு இருக்கிற திமிரு, என்னவோ மாவட்டமே இவங்க தலைமையில தான் சுற்றுதுன்னு உங்களுக்கெல்லாம் இருக்குது. எல்லா பிஆர், எல்லா டிஸ்ட்ரிக்ட் பிஆர்ஓ நம்பரும் என்கிட்ட இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு பிஆர்ஓ பற்றியும் கம்ப்ளீட் அவங்கள வரலாறு எடுக்க சொல்லியிருக்கேன் லோக்கலில் இருக்கிறவங்ககிட்ட. ஒவ்வொரு முறையும் இந்த பிஆர்ஓங்களை பற்றி முகத்திரை கிழிக்கிறது தான் நம்மளுடைய வேலை. ஏன்னா பத்திரிகையாளர்களுக்கு என்னைக்கு நீங்கள் ரெக்கக்னைசேஷன் கொடுக்கலையோ, மரியாதை கொடுக்கலையோ, உங்கள் தோலை உரிக்கிறது தான் எங்களுக்கு ஒரு வேலை. புரியுதுங்களா? அதனால் மரியாதையை நடந்துக்குங்க. யாராக இருந்தாலும் மரியாதையை நடந்துக்குங்க. சின்ன பத்திரிகை பெரிய பத்திரிகை என்ன பார்ஷியாலிட்டி, பெரிய பார்ஷியாலிட்டி. நீலாம் ரொம்ப யோக்கியமா? அரசாங்கத்துக்கு உண்மையாக நீ வேலை பார்க்குறீங்களா? தோலை உரிக்கிறவங்களை எல்லாரையும். நண்பர்களே, மீண்டும் ஒரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.